கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
Psalm 138 verse 8. The Lord will fulfill his purpose for me. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இன்று நமக்கு தந்த அற்புதமான வாக்குத்தத்த வசனத்தை பாருங்கள். நாள் முழுதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். வாரம் முழுதும், மாதம் முழுவதும், வருடம் முழுவதும் இந்த வசனத்தை அறிக்கையிட்டு கொண்டே இருங்கள். கர்த்தர் நம்முடைய வாழ்வில் அவருடைய சித்தப்படி எல்லாவற்றையும் செய்து முடிப்பாராக. நம்முடைய குடும்ப வாழ்விலே ஆண்டவர் திட்டமிட்ட காரியங்கள், நம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே ஆண்டவர் நினைத்த காரியங்கள் மற்றும் நாம் பணிபுரியும் பணித்தளங்களிலே, திருச்சபையிலே ஆண்டவர் நமக்கென்று நியமித்திருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பாராக. ஆம், ஜெபத்திலே நாம் எவைகளையெல்லாம் கேட்கிறோமோ அவற்றையெல்லாம் இந்த வசனத்தை சொல்லி விசுவாச அறிக்கையாக, சாட்சியாக சொல்லிக்கொண்டே இருங்கள். கர்த்தர் நம் வாழ்வில் அனைத்தையும் செய்து முடிப்பாராக. ஆமென். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், என் கர்த்தர் வாக்கு மாறிடார். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், என் கர்த்தர் வாக்கு மாறிடார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். 10th, 11th, 12th தேர்வு எழுதி கொண்டிருக்கிற, எழுதி முடித்த எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் நல்ல உயர்கல்வியினை பெற தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதியும். படிப்பில் மாத்திரம் பிள்ளைகள் கவனம் செலுத்த கிருபை செய்யும். நல்லதொரு படிப்பினை பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கவும் படிக்கவும் தேவனே நீர் இரக்கம் காட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்தித்தருளும். பிள்ளைகள் பரிசுத்தத்தோடு வாழ கிருபை செய்தருளும். ஒழுக்கத்தை கற்றுக்கொடும். உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட எப்பொழுதும் வழிநடத்தப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. நீர் கொடுத்த பிள்ளைகளை உம்முடைய நாம மகிமைக்காக வளர்த்தெடுக்க ஆளாக்க பெற்றோராகிய எங்களுக்கு நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்று உம்முடைய வசனம் சொல்கிறதை அறிந்திருக்கிறோம் ஐயா. உன் பிள்ளைகள் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருக்கிறார்கள். உம்முடைய வசனத்தின்படி கர்த்தாவே, எங்களுடைய பிள்ளைகள் ஆலய காரியங்களிலும் உம்முடைய காரியங்களிலும் வாஞ்சையோடு ஈடுபட கிருபை செய்யும். தடையாக இருக்கிற எல்லா பிசாசுடைய வல்லமைகளும் அகற்றி போட வேண்டுமாய் தாழ்மையோடு உம்முடைய கரத்தில் ஏறெடுத்து ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய நாமம் பிள்ளைகள் மூலமாய் எப்பொழுதும் மகிமைப்படுத்தப்பட உம்முடைய சமூகத்திலே பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பிள்ளைகளை ஆசீர்வதியும், அரவணையும், நல்ல எதிர்காலத்தை தந்து பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபைகளை வழங்க பண்ணும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.